ஓம் சாய்ராம் சாய்ராம். ஷிரடிக்கு போனீங்கன்னா ஷிரடி ஆலயத்து உள்ளே பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான இடம் ஒன்று இருக்குது. அதை நிறைய பேர் பார்க்காம வந்துடுறாங்க, நிறைய பேருக்கு தெரியல. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஷிரடியில் பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு இவரை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே போகும்போது குருஸ்தானம் இருக்கும். நம்ம வேப்ப மரத்தை சுற்றிட்டு அப்படியே வெளியே போனீங்கன்னா லெண்டி தோட்டம்னு இருக்கும். பாபா கையால் தண்ணி இறச்சி ஊற்றுனது, அவர் வச்ச தோட்டம், அந்த கொடி மரம்லாம் இப்போ அங்கே வச்சுருக்குறாங்க ஷிரடியில். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நந்தா தீபம்னு ஒன்று இருக்கும். குட்டியாக ஒரு மண்டபம் மாதிரி வச்சு அது உள்ளே ஒரு அகல் விளக்கு எரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அகல் விளக்கு தொடர்ந்து எரிஞ்சிக்கினே இருக்கும். இந்த நந்தா தீபம் பாபா தான் கையால் ஏற்றுனதாக சொல்லி அங்கே ஏற்றி எரிச்சின்னு இருக்கிறாங்க. அதுக்கு காலையில் ஆனால் எண்ணெய் அந்த எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு போவாங்க. அந்த திரியை நல்லா தூக்கி விட்டுட்டு எரிய வைப்பாங்க. அது தொடர்ந்து எரியுது. மழை வெயில் எல்லா காலத்துலேயும் எரியும். நிறைய பேர் அது தெரியாது குட்டியாக இருக்கிறதுனால. இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன் நந்தா தீபம். அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அதை பார்த்து தொட்டு வணங்கிட்டு வாங்க. ரெண்டு வேப்ப மரமும் அது பக்கத்தில் இருக்கும், நந்தா தீபம் பக்கத்தில். ரொம்ப பாபா கையால் ஏற்றப்பட்ட தீபம் என்பதனால நந்தா தீபம் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுன்னுவாங்க. அதை சுற்றி வருவாங்க, ஒரு 3 முறையாக சுற்றிட்டு வாங்க. இது எங்கே இருக்குன்னா நம்மளுடைய லெண்டி தோட்டத்தில். இதுதான் நந்தா தீபம். பார்த்திங்கன்னா உள்ளே விளக்கு எரியும், குட்டியாக விளக்கு எரியும். அந்த அகல் விளக்கு தான் எரியும். இது பாபா காலத்தில் ஏற்ற வைக்கப்பட்ட தீபம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை பார்த்துருக்கிறீங்களா ஷீரடிக்கு போகும்போது? அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த நந்தா தீபத்தையும் பார்த்துட்டு வாங்க சாய்ராம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. நான் போயிட்டு வந்தால் நந்தா தீபம் பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரியலன்றாங்க. எனவே தான் இந்த வீடியோ. நிறைய பேர் அதை போய் காமிக்கிறதும் இல்லை. தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா குருஸ்தானம் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா இந்த நந்தா தீபம் இருக்குது. அங்கே தான். அதுக்கப்புறமா அந்த ஷாம் கார்னர், அந்த குதிரையை புதைச்ச இடம், புலி புதைச்ச இடம்லாம் உள்ளே இருக்குது. அது எல்லாமே சுற்றி பார்க்கலாம் நீங்கள். எனவே நந்தா தீபத்தை பார்க்காம யாரும் வர வேண்டாம். இது ஷிரடி ஆலயத்து உள்ளேயே இருக்குது என்பது தான் சிறப்பு. சாய்ராம். ஓம் சாய்ராம்.